ஒரு முக்கியமான சில விஷயங்கள் பேசும்போது அப்போ அடுத்தடுத்து நம்ம இன்னொரு விஷயத்துக்குள்ளே வந்துடுறோமா, அதனால் அதை பற்றி என்னால் தெளிவுபடுத்த முடியல. இப்போ இந்த சேலமில் வந்து நான் விளையாடுறதுக்காக காரில் பயணப்பட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. எந்த ஒரு விஷயத்துக்குமே நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், நம்மக்கிட்ட மணி இருந்தால் பணம் காசு, அதாவது நம்மளுடைய சுய தேவைகளுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் சம்பாரித்து வச்சுருந்து, அல்லது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் நம்ம ஒரு வருமானத்தை தேவைகளை சேமித்து வச்சுருந்து நாம் போய்க்கணும். நாம் வந்து க்ளப்லேயே இருந்தாலும் க்ளப்பில் ஒன்றா போகிறவங்களோட எல்லாம் போகும்போது யார் கூட போகிறோம் என்ன ஏதுங்கிறதுல கொஞ்சம் முடிவெடுத்தால் நல்லாயிருக்கும். சில இது ஒத்து வராது அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம தனியாக பயணம் பண்ணிக்கிறதே கொஞ்சம் நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காரணம் இல்லாமல் ஒரு மன அழுத்தம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அதை வச்சுக்கிட்டு நம்ம அதுக்கு அடுத்தடுத்த நாட்களை வந்து நம்ம ரன் பண்ண வேண்டியது வரும். அப்போ எனக்கு அந்த சேலம் ஓடுறதுக்கு போகும்போது எல்லாருமே நல்லபடியாக பேசுன மாதிரி இருந்ததுங்கிறத விட இந்த போலீஸ் மேமோட ஹஸ்பண்ட் பேசுனது வந்து தொடர்ந்து என்கிட்ட நிறைய கேள்வி வைக்கிறார். அப்போ இவங்க வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க பொய் சொல்கிறாங்களா நிஜம் சொல்கிறாங்களான்னு கண்டுபிடிக்கக்கூடிய திறமை இருந்ததுன்னா அது என்ன சொல்கிறது, அந்தந்த துறைகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இயல்பு நிலையில் மனுஷ மக்களுக்கு வந்து ஒவ்வொரு மனோபாவங்கள் இருக்கும், முகபாவனைகள் இருக்கும், உடல் ரீதியான பாவனைகள்லாம் இருக்கும். சில பேர் பார்த்தா ஓவராக ஸ்டைல் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்தா பிஹேவியரே அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ரொம்ப தன்னை தாண்டி ரொம்ப இதாக எக்ஸ்ட்ரீம்லியாக யோசித்த மாதிரி இருக்கும், ஆனால் நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கும் அந்த குணாதிசயம் இருக்கும். அப்படி அதை பற்றி பேசினா நிறைய பேசலாம். அப்போ இவங்க வந்து என்கிட்ட கேட்கும்போது எத்தனை புத்தகம் இருக்குது உங்கள் வீட்டில் என்னன்னா, ஒரு 300 புத்தகம் இருக்குங்க சார், அது இல்லாமல் நிறைய இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் டுபாக்கூருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது கூட இன்னொரு நபரும் சேர்ந்து ஆமாம் ஆமாம் டுபாக்கூருன்னு தெரியும் எனக்கு, ஆரம்பத்திலேயே தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு அந்த அவமானமும் ஒரு சங்கடமும் எனக்கு அந்த நேரத்தில் அவங்க கேட்டது என்னென்னா, கந்த சஷ்டி கேட்குறாங்க. கந்த சஷ்டி உங்களுக்கு தெரியுமா, இது தெரியும் அது தெரியும் நல்லா சொல்கிறீங்களேன்னா, அட தெரியும்னு சொன்னாலும் கூடவா உங்களுக்கு பிரச்சனை? இப்போ தெரியும்னு நான் சொல்லி ஆணித்தனமாக எதையாவது சொல்லி நிலநாட்டவோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே நுழையவோ இல்லை யாரையாவது ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே இழுத்துடவோ ஏதாவது செஞ்சால் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை முன்வைக்கலாம். ஆனால் நான் வந்து 300 புக்கு இருக்குன்னு சொன்னது பொய்யா, நல்லா கேட்டுக்கேன். ரெண்டாவது, நீங்கள் போனோன்னே புக்கு இருக்கிற செல்ஃபை வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுங்க, கண்டிப்பாக எனக்கு அனுப்புங்க, கண்டிப்பாக எனக்கு அனுப்புங்க அப்படின்னாங்க. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது மட்டும்தான் பகிர்றேன். எனக்கு இப்போது கந்த சஷ்டி ஃபுல்லாக தெரியுமான்னு கேட்டால் எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் கந்த சஷ்டியில் குறிப்பிட்ட வாசகமெல்லாம் தெரியுமான்னு கேட்டால் அதுலேருந்து அடுத்த நடையில் நம்மளுக்கு கூடவே பேசிட்டு போக தெரியும். குறள் 10 குறளில் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்னு சொன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு 3 குறளை நான் தெளிவாக இருந்தாலே போதும்.
ஏன்னா அவ்வளோதான் எனக்கு தெரியுங்கிறதுல நான் தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக பேசணும். அதை தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக நான் பேசுகிறேங்கிறதுக்காக எனக்கு உலகளாவிய எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்னு சொல்லி என்னை வச்சு சுத்த விடக்கூடாது. அப்போ இதில் என்ன மிஸ்டேக்னா, அப்போ தெரியும்னு சொன்னது குத்தமா? என்னால் வந்து என்னென்னா அதை மைண்ட்குள்ளே வச்சுக்க முடியல. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. கிட்டத்தட்ட கேள்வி கணைகள் வந்து நிறுத்தவே முடியல. அது அட்லீஸ்ட் யாராவது கூட எனக்கு வந்த கூட வந்த ஒரு மேம் வந்து எதுக்கு இவ்வளோ கேள்வி கேட்குறீங்கன்னு அவங்க ஜாடமாடையாக எவ்வளவோ அதை வந்து என்னை கேள்வி கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எவ்வளவோ பேசுனது, அவங்க ஆதங்கப்பட்டதெல்லாம் எனக்கு இன்றைக்கும் மறக்க முடியல. அவங்க மேலே அந்த நன்றி விசுவாசம் எனக்கு இருக்குது. ஆனால் இவங்க வந்து என்னென்னா வசதி கிடையாது, வறுமையான சூழ்நிலையில் இருக்குது, 2 குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒன் மேன் ஆர்மியாக இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு எதுக்கு இத்தனை கான்ஃபிடென்ட்டு, இவங்களுக்கு எதுக்கு இத்தனை விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும்னு என்ன தேவை இருக்குது? இவங்க எந்த வேலையை கேட்டாலும் செஞ்சு தரங்க பண்ணி தரங்கன்னு சொல்லி போட்டு அதில் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறாங்களே. நான் எல்லாமே தெரியும்னு சொல்லி கேட்டாக்கா என்னை கம்ப்யூட்டர் கொண்டு வந்து வச்சு எனக்கு ஏதாவது எடுத்து கொடுமா, அதில் ஒரு பிஸ்னஸ் பார்த்து கொடுமான்னா எனக்கு தெரியாது. சமையல் சம்மந்தமாக பார்க்க சொன்னாக்கா எனக்கு இன்னும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டு அதை விட இன்னும் நல்லா சுவையாக நம்மளால் சமைச்சு கொடுக்க முடியும். அவ்வளோதான். எனக்கு என்ன தெரியுமோ நான் அதை தான் தெரியும்னு நான் சொல்கிறேன். எனக்கு எது தெரியாதோ அது தெரியாதுன்னு தான் சொல்கிறேன். அந்த டைம்லன்னு பார்த்து எனக்கு எப்பவுமே நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, நம்மளுடைய எண்ணங்களோ அல்லது நம்மளுடைய கெட்ட சூழல்களோ நம்மளைய அந்த இடத்துல காலவாரி விட்டுரும். அது மாதிரி எனக்கு இவங்க பேச பேச கந்த சஷ்டியோட ஃபஸ்ட் எழுத்தும் தெரியல, கடைசி எழுத்தும் தெரியல, அப்படியே பிளாங்கான மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தொடர்ந்து இவங்க கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க. இது என்ன ஆச்சுன்னா, மறுநாள் நான் ரன் பண்ணிட்டு கொஞ்சம் ரொம்ப, ஏன்னா 21 ரன் பண்ணது. என் கூட ஒருத்தர் வந்து என்ன சொல்ற ரமேஷ்ன்னு சொல்லிட்டு, அவரை நம்ம ஒரு அண்ணா மாதிரி நினைக்கிறோம். ஏன்னா அவர் ஒரு ஊக்குவிக்கிறதாகட்டும் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதாகட்டும், அவர் வந்து பார்லிமெண்ட் சேனலில் நிருபராக இருக்கிறதாக சொன்னாங்க, சரிங்களா. அது போக இப்போ அவர் வந்து நிறையா இந்த முயல் வளர்த்துறது, கோழி வளர்த்துறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய அவங்க வீட்டில் ஒரு பண்ணையே வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு நம்ம கூட பழகுன வரைக்கும் ஒரு நல்ல பிஹேவியரான நல்ல மனிதர், சரிங்களா. ஆனால் அவருக்கு ஆர்வம் நிறைய இருக்குது, இன்னும் ஏதாவது அச்சீவ் பண்ணணும், நம்மளோட நிலையை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் நிறைய இருக்கிறவர். அது ஏன்னா அந்த மாதிரி ஆர்வம் இருக்கிறவங்களால தான் மற்றவங்களை தட்டி கொடுத்து இது பண்ண முடியும். 21 ஓடி முடியிற வரைக்கும் எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தார். நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கணுங்கிறதுக்காக சால்ட்டும் லெமனு சர்க்கரை போட்டு அந்த ஜூஸை வந்து நான் நிறைய எடுத்துக்கிட்டேன். அது என்னாச்சு, கரெக்டாக திருப்பி அவங்க கூடயே காரில் வரும்போது எனக்கு அது தலைவலி ஹெட்டேக் பயங்கரமாக கொண்டு வந்துருச்சு. இருந்தாலும் நான் ஒரு வழியாக காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நான் இறங்கினேன். ஏன்னா எனக்கு எந்த செகண்ட் அந்த கார்லேருந்து இறங்குவோன்னு ஆயிடுச்சு. பத்தாததுக்கு நான் வேறு சரியான ட்ரெஸ்ஸிங்கும் கரெக்டாக கொண்டு போகல, ட்ராக் ஷூட் கொண்டு போயிருந்தேன். அப்புறம் சரி புது பாவாடை தானே, தாராளமாக நம்ம பாவாடை கட்டி உட்காரலாம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் அந்த பாவாடைக்கும் நம்ம வெளியில் நார்மலாக கட்டுற பாவாடைகளுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. அதனால் இந்த மாதிரி போட்டு காரில் பயணம் பண்ண வேண்டாம், நீங்கள் வேறு மாதிரி ட்ரெஸ் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்ல, எனக்கு இருந்த ட்ரெஸ்ஸுகளை வச்சு உதவியாக கரெக்டாக மறுபடி மாற்றிட்டு மறுபடி காரில் வந்தேன். ஆனால் வர வரவே எனக்கு வலி தாங்க முடியல. அப்புறம் மறுபடி எனக்கு எல்லாமே உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்ட ஒரு டீயோ அல்லது அவங்க உதவியினால் எனக்கு கிடைச்ச ஒரு தின்பண்டமோ எனக்கு அந்த நேரத்தில் வந்து என்னென்னா, ஒரே ஒரு கிண்ணம் வெள்ளை சாப்பாட்டில் இவ்வளோ உப்பு அள்ளி போட்டு நீங்கள் சாப்பிடுங்கன்னு கொடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் நான் அதை சாப்பிட்டேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரியுங்கிற விஷயத்த மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரியுங்கிற விஷயத்த மட்டும்தான் சொல்லி என்னுடைய மனக்குறைகளை தீர்த்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆறுதல் ஏதோ ஒரு இடத்துல பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அவ்வளோதான். ஆனால் இது வந்து நீங்கள் ரொம்ப பழுவாக எடுத்துக்கிட்டு, ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு, ஒருத்தரை குதர்க்கமாகவே அவங்கள சுத்த விட்டு கேள்வி கேட்டு விபண்டாவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா நான் யாருக்கிட்டையாவது போய் ஆன்சர் பண்ணணும்னு படிக்கிற ஆள் நான் கிடையாது. அல்லது யாருக்கிட்டையாவது போய் இப்போ எனக்கு ஏதாவது இது சொன்னால் ஏதாவது தருவாங்களா அப்படின்னு கேட்குற ஆள் கிடையாது. படிக்கணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆர்வம். அதில் பகுத்தறிவை வளர்த்துக்கணுங்கிறது அதை விட மிகப்பெரிய ஆர்வம். ஒரு விஷயங்களை வேரோடு அழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நோயோ அல்லது ஒரு வேற ஏதாவது ஒரு விஷயங்களோ அது வேரோடு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் சிறு வயசுலேருந்து அந்த குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ அதை கொடுத்து பார்த்து வளர்த்தணும் அப்படிங்கிற ஆர்வங்கள் மனசில் நிறைய இருக்கக்கூடிய ஆள் தான் நான். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய எதிர்பார்ப்புகள் அடுத்து நான் வேறு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே என்னென்னா பின்பலம் பணம்னு ஒன்று இருக்குது. அது என்கிட்ட பொதுவாக இல்லாதனால அதை பற்றி நான் பேசுகிறதோடு நிறுத்திக்கிறேன், சரிங்களா? ஆனால் இன்றைக்கும் எனக்கு இருக்கக்கூடிய வேலையை நான் ரொம்ப மதிக்கிறேன். அந்த வேலையினால் நல்லபடியாக உணவு சாப்பிட்றோம், நல்லா துணி உடுத்துகிறோம், இருக்கிறோம். நிச்சயமாக ஒரு நாள் ஏதாவது ஒரு இலக்கோ ஒரு விஷயங்களையோ நம்ம அடைவோம். அதே சமயம் நான் கொடுக்குற உணவு எல்லாத்துக்குமே ஒரு ஹெல்த்து கொடுக்குதுன்னு சொல்லி அவங்க எனக்கு நல்ல பதில் கொடுத்துருக்காங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஐயோ நீங்கள் செஞ்சு கொடுத்த சத்து மாவும் சரி, சத்து பருப்புகளும் சரி, அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோன்னா கொஞ்சம் இப்போ ஹெல்த்தாக இருக்கிறோன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது குழந்தைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க மாவு, எங்கள் வீட்டில் பெரியவங்களும் அந்த மாவில் கூழெல்லாம் சாப்பிட்றாங்க பிடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது இதை விட எனக்கு என்னங்க வேணும்? ஏன்னா என்னுடைய வருமான தேவைகள் என்னுடைய உழைப்புக்கு எப்படியோ அதுக்கு உண்டானது கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நான் அதை தாண்டி சில விஷயங்களை எதிர்பார்க்குறோம் இல்லையா, நமக்கு ஏதாவது ஒன்று வேணும், இல்லை இன்னும் கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு, அதுக்கான காலநிலைக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அது கண்டிப்பாக நான் போக போக நிச்சயமாக ஒரு இடத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஹெல்த்தான உணவுகள் சாப்பிடுங்க. நிறைய அறிவு வளர்ச்சி வளர்த்துக்குங்க. ஒரு நோய் வந்துருச்சுங்கிறதுக்காக அப்படியே சுருண்டுறாதீங்க. நிச்சயமாக நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இருக்குது. இன்னும் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.